ஃபேமிலி இல்லாம யாரும் இல்ல, எல்லாரும் ஃபேமிலியோட இருக்காங்க.
ஃபேமிலி.
அப்ப குடும்பத்துல நம்ம முக்கியமான ஆள்.
ஆமாம் சார்.
ஒரு குடும்பத்துல முக்கியமான ஆளா இல்லையா?
ஆமாம் சார்.
ஒரு குடும்பத்துல வந்து ஒரு பசங்க இருக்காங்க, பிள்ளைங்க முக்கியமா இல்லையா?
பிள்ளைங்க தான் சார் முக்கியம் முதல்ல.
வைஃப் முக்கியமா இல்லையா?
ஒய்ஃபும் முக்கியம் சார்.
அப்ப குடும்பத்துல எல்லாரும் முக்கியம் தானே?
எல்லாரும் முக்கியம் தான் சார்.
எல்லாரோட முக்கியம்னா குடும்பத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பசங்க எல்லாரும் பைக்ல போறோமா இல்லையா?
போகிறோம் சார்.
போறோம். அதுல ஹெல்மெட் போட்டு போறாங்களா? நிறைய பேரு எல்லாரும் போறாங்களா?
ஆமாம் சார், போட்டு போகிறாங்க.
எல்லாரும் போடுறாங்களா?
பாதி பேர் பாதி இல்லை சார், பாதி பேர் போகிறது இல்லை, பாதி பேர் போகிறாங்க.
போறது. இப்ப இதே நம்ம ஏன் நம்ம பல ஊரை நம்ம பார்க்க தேவையில்ல, நம்ம ஊரே நம்ம எடுத்துக்குவோம்.
ம்.
நம்ம ஊரே ஈசிஆர் ரோடு எவ்வளவு பேர் இறந்துருக்காங்க நம்ம பாக்குறீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இறந்தவங்கள நீங்க கேள்விப்படுறீங்க, பேப்பர்ல பாக்குறீங்க, நேர்ல பாக்குறீங்க, சொல்றதை கேள்விப்படுறீங்க, இதெல்லாம் பண்றீங்க. போய் அந்த அந்த ஆக்சிடென்ட பாத்துருக்கீங்களா யாராவது?
சார் அது
இடத்துல பாக்குறாங்க. ஒரு சிலர் விபத்து வரும்போது நமக்கு விபத்து வருமான்னு தெரியாம விபத்தை சந்திக்கிறாங்க. நமக்கு விபத்து வருமான்னு தெரியாம விபத்தை சந்திக்கிறாங்க. உதாரணம் பட்டிக்குளம். பட்டிக்குளத்துல இப்ப கடைசியா நடந்த ஒரு ரெண்டு பேர் இறக்குறாங்க. காலையில டீ குடிக்கிற வயசு தான், ரெண்டு பேர் போறாங்க. ரைடர் பில்லியன் ரைடர், முன்னாடி ஓட்டுற ஒரு பேர் ரைடரு, பின்னாடி உட்காந்துக்கிற ஒரு பேர் பில்லியன் ரைடர். இந்த ரெண்டு பேருமே போறாங்க பட்டிக்குளத்து. எங்க போறாங்கன்னா டீ குடிக்க போறாங்க. டீ எவ்வளவு தூரம்? ஒரு ஐநூறு மீட்டர்ல. என்னது, காலையில ஏஞ்சி காலங்காத்தால ஒரு ஐநூறு மீட்டருக்கு தான் அவன் பிரயாணம் பண்றான் டூ வீலர்ல.
ஐநூறு மீட்டர்.
ரெண்டு பேரும் வித்தவுட் ஹெல்மெட். ரெண்டு பேருக்கும் நான் சொன்ன மாதிரி குடும்பம் இருக்கு. ஆனா போறான். போறமா வந்து போய்க்கிட்டு கை கால் போனாலும் அதை சரி பண்ணிட்டு பின்னாடி நம்ம குடும்பத்தை என்ன பண்ணோம்? ரெண்டு பேருமே பறந்துட்டு கீழே. புரியுதா? ரெண்டு பேருக்குமே பின்னாடி நம்மளை அடிச்சது யாருன்னு தெரியும். அடிச்சது நம்ம ஏன் நீ இப்ப சாவ போறோம் அதுவும் தெரியும். சாவு நமக்கு இருக்கா, உயிர் பலி இருக்கா அப்படின்றத தெரியாம தான் போய் என்ன பண்றான், அவன் இறக்குறான். பறந்து போய் கீழே விழுந்து தப்பு என்ன? ஹெல்மெட் போட்டு இருந்தாருன்னா பறந்து போய் கீழே விழுந்தாலும் கை அடிப்படுது, கால் அடிப்படுது, எல்லாம் அடிப்படுது. ஆனா இதெல்லாம் வச்சு நம்ம வந்து பின்னாடி சரி பண்ணிக்கலாம். தலை அடிபட்டுன்னா ஆமா, அதுக்காக தான் என்ன பண்றாங்க, தலை கவசம். என்ன பண்றோம்? துரோகம். நம்ம என்ன காரணம்? என்ன காரணம்? நமக்கு வந்து விபத்து நமக்கு நடக்காது, நமக்கு நல்ல மாதிரி டீ குடிப்போம், நம்ம எங்க வேணாலும் போவோம், எங்க வேணாலும் வருவோம், நமக்கு நடக்காது, அது வேற ஒருத்தருக்கு தான் நடக்கும் அப்படின்ற ஒரு அலட்சியமான அவநம்பிக்கை, அலட்சியமான ஒரு அவநம்பிக்கை நம்ம கிட்ட இருக்கிறதுனாலதான் ரோட்ல நம்ம அலட்சியமா போறோம், ஒரு அவநம்பிக்கையோட போறோம்.
ஆமாம்.
புரியுதா? நம்பிக்கை மனசுல இருக்கு, ஆனா அது அவநம்பிக்கைன்னு தெரியல.
தெரியல.
நம்ம ப்ராப்பரா கரெக்டா போனாலே நமக்கு வந்து என்ன விபத்து எப்ப வேணாலும் யாருக்கு வேணாலும் எங்க வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம்.
வண்டி எந்த சைடு வரும் தெரியாது.
புரியுதா? ரோட்ல வந்து எதுவும் சாத்தியம். சரியா? கேஸ் போட்டுருவாங்க தெரியும், ஆ பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, அப்படியே அப்படியே போவார்.
அப்படி
இப்படி போகும்போது அவருடைய கவனம் எங்க இருக்கும்? போன் மேல தானே இருக்கும், ரோடு மேல இருக்காது.
ஃபோன் மேலே தான் கவனம் இருக்கும்.
புரியுதா?
ஆமாம், ஃபோன் மேலே தான்
அவர் வந்து என்ன பண்றாரு, குடும்பத்துக்கு துரோகம் பண்றாரு. அடிபட்டா ஓகே, ஆமா, விபத்துல பலியானா குடும்பம் நடுத்தரில் நிக்கும் அப்படின்றத அவர் மறந்துடுறாரு இல்லையா?
பார்த்துக்கோ.
நம்மள நம்பி ஒரு ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்றத மறந்துடுறாரு.
ஆமாம்.
நீங்க வேணா பாருங்க, யாராவது விபத்துல இறந்துட்டாங்க, அவங்க வீட்டுக்கு போய் பாருங்க, அவங்க குடும்ப சூழ்நிலையை பாத்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான நிலைமை. ஆனாலும் நான் போச்சுக்கிறேன். இன்னைக்கு உங்க முன்னாடி நான் நிக்கிறதுக்கு காரணம் என்ன? நான் என் குடும்பத்துக்கு துரோகம் பண்ணேன்னா அந்த ஹெல்மெட்டை போட்டதுனாலதான், அந்த ஹெல்மெட் பழக்கம் நமக்கு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நமக்கு நிற்கும். இல்லைன்னா அதனால ஒரு ஹெல்மெட் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. செல்போன் பேசிட்டு ஓட்டாதீங்க. மூணு பேர் உட்காந்து போறீங்க, மூணு பேர் உட்காந்தா பேலன்ஸ் இருக்காது, புரியுதா? ஆமா, லைசன்ஸ் கேன்சலேஷன் சொல்லியிருக்கிறாங்க. எப்ப சொல்லி? ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு ஒண்ணு சொல்லுங்க, ஒண்ணு ஒண்ணு. கூடி போதில ஓட்டிட்டு போனா லைசன்ஸ் கேன்சல். ரெண்டு சொல்லுங்க, ரெண்டு ரெண்டு. செல்போன்ல பேசிட்டு போனா லைசன்ஸ் கேன்சல். சொல்லுங்க, செல்போன்ல பேசிட்டு போனா செல்போன் சொல்லுங்க, செல்போன்ல பேசிட்டு போனா லைசன்ஸ் கேன்சல். ஒண்ணு குடி போதை சொல்லிட்டாருன்னா அது செல்போன் சொல்லிட்டாரு. மூணாவது, ஒரு சிக்னல் போலீஸ் நிக்கிறாரு, கை காட்டுறாரு, சுத்தமா போறான், அவன் லைசன்ஸ் என்ன பண்ணலாம்? சிக்னல் வயலேஷன். புரிஞ்சுக்கிங்களா? மூணாச்சு. நாலு, நாலாவது எதுல கேன்சல் பண்ணுவாங்க? அது ஐடியா?
சார், ரேஸ் ஓட்டும் போது விழுந்துருவேன்.
வெரி குட், கை தட்டுவாங்க. வேகமா போனா, வேகமா போனா லைசன்ஸ் கேன்சல்.